ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
மத்திய மாநில அரசு பணியாளர்களின் திறன்களை மேம்படுத்தும் வகையில் நாடு தழுவிய வகையில் மேற்கொள்ளப்பட்ட தேசிய கற்றல் வாரத்தின் செயல்பாடு குறித்தும் அது நிகழ்த்திய சாதனைகள் குறித்தும் புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் திறன் மேம்பாட்டு ஆணைய தலைவர் திரு ஆதில் ஜைனுல்பாய் மற்றும் செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா. கர்மயோகி சப்தா எனும் தேசிய கற்றல் வாரத்தை கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைத்ததை சுட்டிக்காட்டி செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா நிகழ்ச்சியை தொடங்கினார். கர்மயோகி சப்தா எனும் தேசிய கற்றல் வாரத்தை தொடங்கும் எண்ணம் எவ்வாறு ஏற்பட்டது என்று திறன் மேம்பாட்டு ஆணைய தலைவர் திரு ஆதில் ஜைனுல்பாயிடம் தீக்ஷா சக்சேனா கேள்வி எழுப்பினார். மேலும் அதன் முக்கிய நோக்கம் என்ன என்றும் வினவினார். இதற்கு பதிலளித்த திரு ஆதில் ஜைனுல்பாய், ஒவ்வொரு அரசு பணியாளரும் எதிர்காலத்திற்கு ஏற்ப தயாராகும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடியால் சில ஆண்டுகளுக்கு முன்னர் இது தொடங்கப்பட்டதாக கூறினார். நாட்டுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அதனை ஒவ்வொரு பணியாளரும் சரியாக செயல்படுத்தும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மத்திய அரசு பணியாளர்களும் மாநிலங்களில் சுமார் இரண்டு கோடியே இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியாளர்களும் பணி செய்து வருவதாக அவர் கூறினார். அவரவர் துறை சார்ந்த தகவல்களை துல்லியமாக தெரிந்து கொள்ளும் வகையிலும் பணியை சிறப்பாக மேற்கொள்ளும் வகையிலும் அரசுப் பணிகள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதை ஒவ்வொருவரும் அறியும் வகையிலும் இத்திட்டத்தை செயல்படுத்த முடிவெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஒரு துறையின் கீழ்நிலை பணியாளர்கள் முதல் செயலர்கள் நிலையிலான அதிகாரிகள் வரை அனைவருக்கும் பயிற்சி அளித்து அவர்களது திறன்களை மேம்படுத்துவதே இதன் நோக்கம் என்று திரு ஆதில் ஜைனுல்பாய் குறிப்பிட்டார். அதனை செயல்படுத்தும் வகையில் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம் கொண்ட படிப்புகளை டிஜிட்டல் வழியில் கற்கும் வகையில் ஒரு கற்றல் மேலாண்மை அமைப்பு உருவாக்கப்பட்டதாக அவர் கூறினார். அதன் மூலமாக ஒரு பணியாளர் தமது மொபைல் அல்லது கணினி வழியே அவர்கள் விரும்புகிற விஷயங்களை அவர்கள் விரும்புகிற நேரத்தில் கற்றுக்கொள்கிற சூழல் கட்டமைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அதையடுத்து ஒரு குறிப்பிட்ட தளத்தில் அனைத்து படிப்புகளையும் வழங்க வேண்டுமென்ற எண்ணம் எவ்வாறு உருவானது என்றும் அது எவ்வாறு செயல்படுத்தப்பட்டது என்றும் செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ஆதில் ஜைனுல்பாய், தற்போது பாரத் கர்மயோகி தளத்தில் நாற்பத்து மூன்று லட்சத்து அறுபதாயிரம் பேர் பதிவு செய்திருப்பதாகவும் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படிப்புகள் அதில் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தார். சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னர் இருநூறு படிப்புகள் மட்டுமே இருந்ததாகவும் தற்போது அது ஆயிரத்து ஐநூறாக அதிகரித்துள்ளதாகவும் அடுத்த ஆண்டு இறுதியில் அந்த எண்ணிக்கை ஐந்தாயிரத்தை எட்டும் என்றும் அவர் கூறினார்.
பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பணியாளர்களிடம் அவர்கள் என்ன கற்க விரும்புகின்றனர் என்பதை அறியும் வகையில் ஒரு கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அவர்கள் செய்து வரும் பணியை சிறப்பாக மேற்கொள்வதற்கான தேவைகள் குறித்தும் அதற்கான பயிற்சிகள் குறித்தும் அதில் கேட்டறியப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஒரு துறையைச் சேர்ந்த மூத்த பணியாளர்கள் மற்றும் அது சார்ந்த நிபுணர்களிடமும் இதுகுறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக திரு ஆதில் ஜைனுல்பாய் தெரிவித்தார். பல கட்ட ஆலோசனைக்கு பின்னர் பணியாளர்களின் நடத்தை, பணி செயல்பாடு மற்றும் கணினி பயன்பாட்டு திறன் ஆகிய மூன்று பிரிவுகளில் பயிற்சிகளை வழங்குவதென்று முடிவெடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். குழுவாக பணியாற்றுவது, மூத்த பணியாளர்கள் மற்றும் இளையோருடன் இணைந்து செயல்படுவது, நேர மேலாண்மையை கையாளுவது போன்றவற்றை நடத்தை சார்ந்த பயிற்சிகளில் பெற முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். மன அழுத்தத்தை கையாளுவதற்கு ஏற்ற யோகா முதலிய பயிற்சிகளும் இதில் அடங்கும் என்று திரு ஆதில் ஜைனுல்பாய் தெரிவித்தார். அடுத்ததாக ஒரு துறையில் சிறப்பாக செயல்படுவதற்கு தேவையான தகவல்களை பெறும் வகையில் சில படிப்புகள் வடிவமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். அரசு விதிமுறைகளின்படி பணியிடத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்படும் கேள்விகளுக்கு விளக்கம் அளிப்பது, நிதி செயல்பாட்டிற்கான அரசு விதிமுறைகளில் தெளிவு கொள்வது போன்ற பல தகவல்களை இதன் வழியே பெற முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். கணினி பயன்பாட்டை அனைத்து துறைகளிலும் வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதன் ஒரு பகுதியாக அது குறித்த அறிவு அனைத்து நிலையிலான பணியாளர்களுக்கும் கிடைக்கும் வகையில் சில படிப்புகள் வடிவமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். அகில இந்திய வானொலி, வேளாண்மை உட்பட எந்தவொரு அரசுத்துறை பணிக்கும் இது பொருந்தும் என்று திரு ஆதில் ஜைனுல்பாய் தெரிவித்தார். முக்கியமாக ஒரு துறையின் அடிப்படை கட்டமைப்பு முதல் மிக முக்கியமான மாற்றங்கள் வரை அனைத்தையும் பணியாளர்கள் அறிய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் இது அமைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். மின்னணு மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சகத்தினால் வளர்ச்சியடைந்த இந்தியா திட்டம் உருவாக்கப்பட்டதாகவும் ஒருவார காலத்தில் சுமார் நான்கு லட்சம் பேர் அதில் இணைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். அதுபோன்று பல்வேறு படிப்புகளுக்கும் வரவேற்பு கிடைத்ததாக அவர் கூறினார். அதனைத் தொடர்ந்து எந்தெந்த படிப்புகளில் அதிகம் சேர பணியாளர்கள் விரும்பினர் என்று செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ஆதில் ஜைனுல்பாய், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளிலும் வளர்ச்சியடைந்த இந்தியா படிப்பு முதலிடம் பெறுவதாக தெரிவித்தார். அரசாங்க நடத்தை விதிகள் குறித்த படிப்பு இரண்டாம் இடம் பெறுவதாக அவர் கூறினார். பணியிடங்களில் பெண்கள் மீதான பாலியல் அத்துமீறலை தடுப்பது, பணியிடங்களில் யோகா பயிற்சி மேற்கொள்வது, குழுவை கட்டமைப்பது, ரயில்வே சட்ட அடிப்படைகளை அறிவது போன்றவை அதற்கு அடுத்தடுத்த இடங்களை பெறுவதாக அவர் கூறினார். அவைபோன்று ஆயிரத்து நூறு படிப்புகளை பணியாளர்கள் தேர்ந்தெடுத்ததாகவும் செயற்கை நுண்ணறிவு போன்ற பல்வேறு படிப்புகள் முதல் இருபது இடங்களை வகிப்பதாகவும் திரு ஆதில் ஜைனுல்பாய் குறிப்பிட்டார். அதை அடுத்து பேசிய செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா, மன அழுத்தத்தை கையாளுவதற்கும் பணிக்கும் வாழ்க்கைக்குமான சமநிலையை பேணுவதற்கும் ஏதேனும் கற்றுத்தரப்படுகிறதா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த திரு ஆதில் ஜைனுல்பாய், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தந்திருக்கும் மன அழுத்த மேலாண்மை தொடர்பான படிப்புக்கு அதிக வரவேற்பு கிடைத்து வருவதாக கூறினார். முதல் இருபது இடங்களில் அது எட்டாவது இடத்தை பிடித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவில் பணியாளர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்ததாக செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா கூறினார். திறன் மேம்பாடு மற்றும் அது தொடர்பான பயிற்சிகளில் செயற்கை நுண்ணறிவுக்கான பங்கு எந்த அளவில் உள்ளது என்று அவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு நம் மீது பல வழிகளில் தாக்கம் செலுத்தக்கூடியதாக செயற்கை நுண்ணறிவு விளங்குகிறது என்று கூறி திரு ஆதில் ஜைனுல்பாய் அக்கேள்விக்கு பதிலளிக்க தொடங்கினார். செயற்கை நுண்ணறிவு என்றால் என்ன என்று புரிந்து கொள்வதில் தொடங்கி எதிர்காலத்தில் அது எவ்வாறெல்லாம் பயன்படுத்தப்படும் என்பது வரை பலவற்றை அரசு பணியாளர்கள் அறியும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஒவ்வொருவரும் தாங்களாகவே செயற்கை நுண்ணறிவு தொடர்பான சோதனைகளை மேற்கொள்வதற்கு அதில் வகை செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அதனை தவறாக பயன்படுத்தினால் ஏற்படும் விளைவுகள் குறித்தும் அவர்களுக்கு விளக்கமளிக்கப்பட்டதாக அவர் கூறினார். லட்சக்கணக்கானோர் செயற்கை நுண்ணறிவு குறித்த அறிமுக படிப்பில் பங்கேற்றதாக திரு ஆதில் ஜைனுல்பாய் பெருமிதம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக எதிர்காலத்தில் ஏதேனும் படிப்புகள் தொடங்க திட்டம் உள்ளதா என்று தீக்ஷா சக்சேனா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு ஆதில் ஜைனுல்பாய், தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கென்று சில படிப்புகள் செயல்பாட்டில் இருப்பதாக கூறினார். மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் அதில் முதலிடம் பெறுவதாக அவர் தெரிவித்தார். இரண்டாவதாக, மாற்றுத்திறனாளிகள் வெற்றி பெறும் வகையில் அதிக அளவில் படிப்புகளை உருவாக்க தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கங்கள் வென்ற மாற்றுத்திறனாளி வீரர் தங்களது பிரபலமான பேச்சாளர்களில் ஒருவர் என்றும் அவரது பயிலரங்கில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றதாகவும் திரு ஆதில் ஜைனுல்பாய் குறிப்பிட்டார். தாம் வெற்றி பெற்றது எப்படி என்று அந்த பேச்சாளர் தெரிவித்ததாகவும் ஒரு பாடமாக அல்லாமல் அனுபவமாக அவர் தெரிவித்த கருத்துகளுக்கு வரவேற்பு அதிகம் கிடைத்தது என்றும் அவர் கூறினார். இதுபோன்று சாதனை பெண்களின் அனுபவ பகிர்வுக்கான தேவை அதிகம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் பன்முகத்தன்மையோடு பொருந்தும் வகையில் பல்வேறு அம்சங்கள் குறித்து கற்பிக்க முடியும் என்று திரு ஆதில் ஜைனுல்பாய் நம்பிக்கை தெரிவித்தார். அதனை ஏற்பதாக தெரிவித்த செய்தியாளர் தீக்ஷா சக்சேனா, ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் நேயர்களுக்கு என்ன தெரிவிக்க விரும்புகிறீர்கள் என்று திரு ஆதில் ஜைனுல்பாயிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு பணியாளர்கள் மற்றும் நாட்டு மக்களுக்கு தனித்தனியாக தமது கருத்தினை தெரிவிக்க விரும்புவதாக திரு ஆதில் ஜைனுல்பாய் தெரிவித்தார். மத்திய மற்றும் மாநில அரசு பணியாளர்கள் அனைவருக்கும் கிடைத்த அரிய வாய்ப்பு இது என்று அவர் குறிப்பிட்டார். புதிய விஷயங்களில் புதிய திறன்களில் கவனம் செலுத்தி தமது திறமைகளை அவர்கள் வெளிப்படுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் கூறினார். அதனை பயன்படுத்திக் கொண்டு அரசு பணியாளர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். வளர்ச்சியடைந்த இந்தியா எனும் இலக்கு நோக்கி பயணிக்கும் வகையில் அரசு பணியாளர்களின் திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் இது செயல்படுத்தப்படுவதை பொதுமக்கள் உணர வேண்டுமென்று திரு ஆதில் ஜைனுல்பாய் தெரிவித்தார். வெகு விரைவில் இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் பொதுமக்களுக்கும் கிடைக்கும் வகையில் அவை விரிவுபடுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மொத்தத்தில் இந்த தேசிய கற்றல் வாரமானது அரசுப் பணியாளர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் குறித்த விழிப்புணர்வை பரவலாக்கும் வகையில் அமைந்திருந்ததாக அவர் குறிப்பிட்டார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.